கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 130 5வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். தாவீது பக்தன் இவ்விதமாய் எழுதுகிறாரு, கர்த்தருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி அவர் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தையானது மிகுந்த வல்லமையுள்ளது. இந்த கர்த்தருடைய வார்த்தையை பூரணமாக அதை நம்பி நம்ம அதை விசுவாசிக்கிற பொழுது நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறது, அற்புதத்தை நடப்பிக்கிறது என்று சொல்லி பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கிற பொழுது இயேசு கலிலேயாவுக்கு வருகிறார். அப்பொழுது கப்பர்நகூமில் இருக்கக்கூடிய ராஜாவுடைய மனுஷன் ஒருவனுடைய குமாரன் வியாதிப்பட்டிருக்கிறான். அந்த நேரத்தில் இயேசு கலிலேயாவுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த மனுஷன் கேள்விப்பட்டு கப்பர்நகூமிலிருந்து அவரிடத்திற்கு வந்து அவரிடத்துல வேண்டுதல் செய்கிறான். தன் மகன் மரண அவஸ்தையா இருக்கிறான், அவனை குணமாக்க அவர் வர வேண்டும் என்று சொல்லி இயேசுவினிடத்துல கேட்டுக்கொண்டான். அப்ப இயேசு கொஞ்சம் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அப்ப அந்த ராஜாவின் மனுஷன் சொல்றாரு, ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இயேசு உடனே அவரை பார்த்து சொல்றாரு, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்பி போய் அந்த இடத்துல வீட்டுல போய் பார்க்கிற பொழுது எந்த மணி நேரத்துல உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னாரோ அந்த நேரத்துல அவன் அந்த பலவீனத்தினின்று விடுதலையாக்கி சுகத்தோடு அமர்ந்திருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ராஜாவின் மனுஷன் தன் பிள்ளை சாக போகிற ஒரு நிலைமையில் இருந்த பொழுது ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை வைத்து அவர் இருக்கிற இடத்திற்கு வந்து ஆண்டவரை வேண்டிக் கொண்டான். பிரச்சனையை அவருடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னா, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். பிரச்சனை அறிந்தவராக அவன் பிழைத்திருக்கிறான், நீ போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை நம்பி அவன் போகிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிற பொழுது, எத்தனையோ கர்த்தருடைய வார்த்தைகள் வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, நம்ம கேட்கிறோம். ஆனா அந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்ம நம்பணும், முதலாவது நம்பணும்.
கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். என்னுடைய கணவர் வேலை பார்க்கிற இடத்துல ஒரு சகோதரி வேலை ஸ்தலத்துல மிகுந்த பிரச்சனையோடு வேலையை விட்டு அவங்கள டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. அந்த மகள் மிகவும் ஏழையான ஒரு சகோதரி. அவங்களுக்கு படிக்க தெரியாது. ஆனா அந்த போராட்டம் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி என்னிடத்துல மிகுந்த பாரத்தோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். மறுபடி மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தையை அவர்களுக்கு சொல்லி கொடுத்தேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்க ஏசப்பாவிடத்துல நம்பிக்கை வச்சு அந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்க போங்க, உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி அந்த வார்த்தையை மாத்திரம் கற்றுக் கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில வேலை போயிருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அந்த வார்த்தையை நம்பி அவங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு சில கிலோமீட்டர் இருந்தது. அவ்வளவு நேரமும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற வார்த்தையை சொல்லிக் கொடுத்த அந்த வார்த்தையை நம்பி அதை சொல்லிக்கொண்டே போனாங்க. போன மாத்திரமல்ல, அங்கே போன உடனே யார் வேலையை விட்டு அவர்களை நீக்கினார்களோ அவங்களே கூப்பிட்டு மறுபடியும் வேலையை கொடுத்தாங்க. பாருங்க, கர்த்தரை அறியாத ஒரு சகோதரி தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை படிக்க கூட அவங்களால தெரியாது. ஆனா சொல்லி கொடுத்த வார்த்தையை இயேசுப்பாவுடைய மேல விசுவாசம் வைத்து அவருடைய வார்த்தையை நம்பி போனாங்க. இழந்த வேலையை மறுபடியும் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பலவிதமான இழப்புகள் இருக்கலாம், பலவிதமான தோல்விகள் இருக்கலாம், பலவிதமான கஷ்டங்கள் நெருக்கங்கள் இருக்கலாம், பலவிதமான தடைகள் காணப்படலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை நம்புங்க. நம்புகிறது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கையிட வேண்டும். எதிர்மறையான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கிறார், இதன்படியே கர்த்தர் செய்வார் என்று சொல்லி நம்புங்கள். ஆபிரகாமும் கூட பிள்ளை இல்லாதிருந்த பொழுது கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்தை காணுவதற்கு அநேக வருடங்கள் ஆனது. ஆனாலும் ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அதை அணைத்து கொண்டு விசுவாசத்தில் வல்லவனான என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இருந்ததுனால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நல்ல ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஒருவேளை வெறுமையா இருக்கலாம், குறைவுகள் இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை வேதத்திலிருந்து நீங்க படிச்சு கர்த்தருடைய வார்த்தையை நீங்க நம்புங்க, அதை விசுவாசிங்க, அதை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அந்த வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி மகிமையுள்ளதாய் மாற்றுகிற தேவன். அந்த வார்த்தை, கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையானது தீவிரமாய் செயல்படுகிறதாய் காணப்படுகிறது. ஆகையினால் கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை காண்பீர்கள். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் இயேசுப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நம்புகிறவர்களை ஆண்டவரே வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறீர் ஏசப்பா. ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதி சொன்ன பொழுது ஆண்டவரே அவருடைய விசுவாசத்தை கண்டு அந்த வேலைக்காரனை சுஸ்தமாக்கினீர் என்று சொல்லி பார்க்கிறோம் ஏசுப்பா.
அப்படியாக கர்த்தாவே, இந்த ராஜாவின் மனுஷனும் கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பி போனான். தன் மகன் பிழைத்திருப்பதை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தான். அதே போல இயேசப்பா, அதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் உம்முடைய வார்த்தையை நம்பி அதை விசுவாசித்து அதை பற்றி கொள்ளுகிற கிருபையை தாங்க இயேசுப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வல்லமையை இவருடைய வாழ்க்கையில கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.